நிச்சயமாக அவர்கள் அதை செய்திருக்க வேண்டும், செய்ய வேண்டும். ஒரு விஷயத்தை நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருந்ததனால் தென்னிந்திய திருச்சபையை பொறுத்தவரையில் தாங்களும் அங்கு ஒரு சிறுபான்மையினர், பெரும்பான்மை பெரும்பான்மையினருடைய சினத்தை அவர்கள் பெற்றுக்கொள்ளக்கூடாது என்றொரு பயம் இருக்கின்றது. அதுவும் ஒரு அரசியல் நகர்வு தான். எல்லாருக்கும் துணிச்சல் வேண்டும். நீதி என்றால் என்ன என்பதை உணர்ந்து நீதியின்பால் பசிதாகம் கொள்ள வேண்டும். ஆனால் தென் இலங்கை திருச்சபைக்கு அரசியல் தாக்கங்கள் அதால் விளையும் என்ற அச்சம் இருக்கும் போது அதுக்கு அந்த அச்சத்தின்படிதான் அவர்கள் நடந்து வருகிறார்கள் என்பதுதான் என்னுடைய கணிப்பு. அது சரி என்று சொல்லவில்லை, அது தவறு. துணிந்து செயல்பட வேண்டும். வடக்கு வடக்கிலே எங்கட தமிழ் பகுதியிலே சில மத தலைவர்கள் துணிந்து தான் செயல்பட்டார். அவருடைய அவருடைய உயிருக்கு ஆபத்து இருந்தது, இருந்தும் அவர்கள் செயல்பட்டார்கள். ஆயர் ராயப்பு ஜோசப் அவருக்கு நிச்சயமாக அச்சுறுத்தல் இருந்தது, துணிந்து செயல்பட்டார். அவருடைய இந்த விழுமியத்தில் முதல் அவர்களுக்கு இந்த தென்னிந்திய திருச்சபைக்கு இந்த விழுமியத்தில் முழுமையான மனம் இருக்க வேண்டும், பதிந்திருக்க வேண்டும். இரண்டாவது துணிச்சலோடு அவர்கள் எழுந்து நிற்க வேண்டும், குரல் கொடுக்க வேண்டும். இன்னும் தான் காலம் இருக்குது, இப்பவும் தான் அதை அவர்கள் செய்யலாம், செய்ய வேண்டும்.
ஆம்.